ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு ஹை வோல்டேஜ் பிரைம் டைம் சீரியலில் வரப்போகுது. அண்ட் அந்த ஸ்லாட்ல செம காம்படிஷன் போக போகுது. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக சன் டிவியில் லான்ச் ஆன மூன்று முடிச்ச சீரியல் வானத்தை போல சீரியலை ரீப்ளேஸ் பண்ணி ஒரு வில்லேஜ் பேஸ்டு சீரியலாக லான்ச் ஆகிருந்துச்சு மூன்று முடிச்சு. அண்ட் டிஆர்பி வைஸ்மே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. எவ்ரி வீக்குமே எயிட் தேர்ட்டி ஸ்லாட்ல ராக் பண்ணிட்டு இருக்கு. ஈவன் ரெண்டு சைடுமே அந்த ஸ்லாட்ல பார்த்தீங்கன்னா, இந்த சைடு பாக்கியலட்சுமி, அந்த சைடு அண்ணா சீரியல். அண்ணா சீரியலுமே டாப் சீரியலாக தான் இருந்துட்டு வருது. நல்ல ஒரு ஃபாஸ்டான ஸ்க்ரீன் பிளேயோட அங்கேயுமே மூவ் ஆகிட்டு இருக்கு. பாக்கியலட்சுமியில இப்போ நார்மல் ட்ராக்ஸ் தான் போயிட்டு இருக்கு. மூன்று முடிச்சு அப்கமிங்ல வந்து பார்க்கும்போது சூர்யா அண்ட் தர்ஷனா இவங்களுக்கு வந்து மேரேஜ் எபிசோட நோக்கி தான் மூவ் ஆகிட்டு இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் கூட மேரேஜ் ஷூட்மே வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. Because பாத்தீங்கன்னா ஹீரோ நியாஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு மாலையும் கழுத்துமா வந்து மண்டபத்துல இருக்க மாதிரி சில பிக்சர்ஸ்லாம் ஷேர் ஆச்சு. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்காரு, ஹேண்ட்ஸமா. இவருக்கும் தர்ஷனாவுக்கும் தான் மேரேஜ் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு. பட் ஹீரோயின் வந்து ஸ்வாதி தான் இதெல்லாம். அவங்களுக்கும் ஹீரோக்கும் தான் மேரேஜ் ஆகணும். மூன்று முடிச்சு வந்து அவங்க கழுத்துல தான் விழ போகுது சூர்யா கையால. பட் இப்போதைக்கு அவங்களுக்கும் இதுக்கும் எந்த ஒரு ரிலேஷனுமே இல்லாம தான் இருக்கு. பட் அவங்க வந்து மேரேஜுக்கு அவங்க வீட்டுக்கு வந்தாச்சு, அவங்க ஓனர் வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ கல்யாணம் வரைக்கும் போயாச்சு. எப்படி இவங்க மேரேஜ் நின்று நம்ம நந்தினி கழுத்துல இவர் தாலி கட்ட போறாரு அப்படின்றது தான் பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கு. Because சூர்யாவை பொறுத்த வரைக்கும் அம்மா எது பண்ணாலும் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா பண்ற ஒரு ஆள். ஸோ அந்த திருமணம் மணமேடைக்கு ஏறி அப்பவே மேரேஜ் நின்று நந்தினி கழுத்துல தாலி கட்டுற மாதிரி சீன் கொண்டு வருவாங்களா, இல்ல டிஃப்ரெண்டா ஏதாவது வரப்போதா தெரியல. Because normal எபிசோட்கே டிஆர்பி நல்லா வந்து பூஸ்டப் ஆகிட்டு இருக்கு. இன்னும் அந்த மேரேஜ் சீன்ஸ்லாம் வரும்போது அதுவுமே நமக்கால ப்ரெடிக்ட் பண்ணவே முடியல எந்த மாதிரி ஹீரோ ஹீரோயினோட மேரேஜ் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த தருணத்துல இது வந்து சரியான ஹை வோல்டேஜ் மேரேஜ் ட்ராக்காக இருக்க போகுது. டிஆர்பி வைஸ்மே வந்து கன்ஃபார்மாக இப்பயே டாப் த்ரீல இருக்காங்க. So maximum number one or two பொசிஷனில் கூட அந்த மேரேஜ் எபிசோட் ட்ராக் வந்து வரதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். யாராவது மூன்று முடிச்சு ஃபேன்ஸ் இருக்கீங்களா, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.